ரெண்டு நாளைக்கு முன்னாடி கடைக்கு போகிறப்போ ஒரு Volley Ball குப்பையில் கிடக்கிறத பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வரப்பே அங்கேயே இருந்துச்சுன்னா அதை எடுத்து சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே தான் போயிருந்தேன். வரப்போ வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. அந்த Volley Ball அங்கே கிடக்கான்னு பார்த்தேன், அங்கே தான் கிடந்துச்சிங்க. பைக்கை நிப்பாட்டிட்டு வேகமாக போய் எடுத்துக்கிட்டேன். என்னடா குப்பையிலேருந்து எடுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? எனக்கு வந்து அது பார்க்க நல்லா தாங்க தெரிஞ்சு. அது நம்மளால் சரி பண்ண முடியுமான்னு நினச்சிட்டே தான் போயிருந்தேன். அதனால தான் எடுத்து சரி பார்க்க போகிறோம். சரின்னு சொல்லிட்டு அதை நல்லா கழுவி தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அதை சரி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதில் காற்று வந்து ஃபில் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த நீடியில் வந்து மாட்டி விட்டுட்டு காற்று வந்து ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நல்லா தான் காற்றுனா ஏற தான் ஆரம்பிச்சிச்சிங்க. சரி என்ன பிரச்சனைன்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து காற்றை வந்து நல்லா அடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நல்லா அடிச்சு விட்டுட்டேன். இது வந்து கொஞ்சம் சின்ன வாலிபாலுங்க. இது சின்ன பிள்ளைங்க விளாட்ற மாதிரி உள்ளது. இதுக்கு அடுத்த சைஸ் வந்து பெரியவங்க விளாட்ற மாதிரி உள்ள சைஸுங்க. இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஆன்லைனில் இருந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணது. நல்லா பெரிய Volley Ball இது. இது வந்து அதுக்கு முன்னாடி உள்ள சைஸு. சரி ஓகே நல்லா தான் இருக்குங்க. கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன், காற்று எதுவும் லீக்கேஜ் ஆகலை. சரி விளாண்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளாட ஆரம்பிச்சிட்டேன். சூப்பராக தாங்க இருந்துச்சு. இந்த மாதிரி சின்ன பிரச்சனைகளாக இருக்கும், ஏதாவது ஒன்று அதுக்கு வந்து கீழே வந்து போட்டுருவாங்க. அது நம்மளாக வந்து எடுத்து சர்வீஸ் வந்து பார்க்கணுனாலும் சரி வந்து பண்ணிடலாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எப்படியோ சரி பண்ணியாச்சு. ஆனால் வந்து அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் நிற்கலைங்க. ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகிறப்ப லைட்டாக காற்று இறங்குற மாதிரி தெரிஞ்சிச்சு. சரின்னு சொல்லி தண்ணியில் முக்கி பார்த்தேன், ஒரு சின்ன பஞ்சர் இருந்துச்சுங்க. ஆனால் காற்று வந்து லீக்கேஜ் வந்து லைட்டாக வந்து ஆகிக்கிட்டு இருக்கு, மைல்டாக வந்து ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ காற்று வந்து அடிச்சுட்டு நைட்டு வந்து அடித்தோம் அப்படின்னா காலையில் ஃபுல்லாக இறங்கிரும் உங்களுக்கு. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் உங்களுக்கு. சரி இதுக்கு இன்னொரு சொல்யூஷன் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி முட்டையை வச்சு ஒரு இது பஞ்சர் பார்த்தோம்ல, இந்த தடவை வந்து பெர்மனெண்ட்டாக வந்து அதை பஞ்சர் வந்து பார்க்குற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. இந்த வீடியோ வந்து ஒரே ஒரு லைக் வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த இதை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.